ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். விஜயபுரி அப்படிங்கிற நாட்டை விவேகவர்மன் அப்படிங்கிற அரசன் ஆண்டு வந்தான். அவன் அரசவையில நன்கு கற்றிருந்த அறிஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அரசன் ஒரு நாள் அந்த அறிஞர்களை பார்த்து, அறிஞர் பெருமக்களே, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் எது அப்படின்னு கேட்டான். இந்த கேள்வியை கேட்டதும் முதல் அறிஞர், வாழ்க்கையில மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் உயிர்தான். உயிர் இல்லைன்னா நம் வாழ்க்கையில ஒண்ணும் அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னார். ரெண்டாவது அறிஞர், மன்னா, வாழ்க்கையில மிகவும் மதிப்பு வாய்ந்தது அறிவு தான். அறிவில்லாம ஒருவரும் வாழ முடியாதுன்னு சொன்னார். மூன்றாவது அறிஞர் எழுந்து, அரசே, வாழ்க்கையில பொறுமை இல்லாம ஒரு கணம் கூட வாழ முடியாது. எனவே மிகவும் விலை உயர்ந்தது பொறுமைதான்னு சொன்னார். நான்காவது அறிஞர், அரசே, நம்ம பூமிக்கு வேண்டிய ஆற்றல் சூரியனிடமிருந்து தான் கிடைக்குது. சூரியன் இல்லை என்றால் பூமியில் உயிர்கள் கிடையாது. எனவே சூரியன் தான் உயர்ந்ததுன்னு சொன்னார். ஐந்தாவது அறிஞர், வாழ்க்கையில அனைத்தும் இருந்தும் அன்பு இல்லாட்டனா மனிதன் வாழ்ந்து ஒரு பயனும் இல்லை. எனவே அன்புதான் மிக மிக மதிப்பு வாய்ந்ததுன்னு சொன்னார். இறுதியாக ஒரு அறிஞர் எழுந்து, அரசே, காலம்தான் அனைத்தையும் விட மிக மிக மதிப்பு வாய்ந்த பொருள். நமக்கு காலம் இல்லைன்னா உயிரிருந்து என்ன? அறிவை பயன்படுத்த நமக்கு நேரம் ஏது? பொறுமையாக இருக்க ஏது அவகாசம்? சூரியனை பயன்படுத்த ஏது காலம்? அன்பு காட்ட ஏது வாய்ப்பு? எனவே உலகிலேயே மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் காலம்தான்னு சொன்னார். அரசர் அந்த ஆறாவது அறிஞர் கூறிய கருத்து தான் சிறந்ததுன்னு பாராட்டி அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். காலத்தின் அருமையை குறித்து மிகவும் அழகாக விளக்கிய ஆறாவது அறிஞருக்கு அவர் மனம் விரும்பும் வண்ணம் எண்ணற்ற பரிசுகளை கொடுத்து பாராட்டினார். அது மட்டுமில்லாமல் அவரை தனது அமைச்சராக நியமித்து கௌரவப்படுத்தினார். மற்ற ஐந்து அறிஞர்களின் அரசரின் செயலை பாராட்டினர். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.